ஹலோ மக்களா, எப்படி இருக்கீங்க சொல்லுங்களா? இங்கே நான் இன்றைக்கி மட்டன் செய்ய போகிறேன். இந்த தேங்காய் எண்ணெயில் அரை கிலோ மட்டன் குருமா வைக்க போகிறேன். பார்க்கலாமா? ஒரு நாலு கரண்டி அளவுக்கு விட்டுக்கோங்க தேங்காய் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுமா, வெங்காயம் போட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த ஜாரில் ஒரு புடி இஞ்சி போட்டுக்கோங்க, ஒரு புடி அளவு பூண்டு போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. நாலு கிராம்பு, ஒரு அஞ்சு பட்டை அதையும் இதில் போட்டுக்கோங்க. மட்டன் குருமாவுக்கு கல் உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சடா. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை கிலோ மட்டனுக்கு குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு போடுங்க. இந்த எண்ணெயில் மிளகாய் பொடியை நல்லா பொரிச்சுக்கோங்க. மிளகாய் பொடி பொரிஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சேன் இல்லையா, பெருஞ்சீரகம் எல்லாம் வச்சு அது இதில் போட்டுக்கோங்க. தக்காளி பழம் ஒரு நாலு பழம் மிக்சியில் கொடுத்து கொர கொரன்னு லைட்டாக அரைச்சிக்கிட்டேன். தக்காளி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். அது கூட மட்டன் அரை கிலோ கழுவி வச்சேன் இல்லையா, அதை அதில் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கணும், சரியா? ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா வதக்கியாச்சு. கரெக்டாக எட்டு விசில் விடணும். ஜாரு கழுவி விட்டுட்டேன் பாருங்க. இப்போ இதில் வந்து எட்டு விசில் விடணும். இதில் சின்ன ஜாரில் தேங்காய் பத்து ரெண்டு, இதில் பாதாம் பயிறு ஒரு அஞ்சு, வெள்ளை எள்ளு வெள்ளை எள்ளு இதை அப்படியே நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு வரேன் மட்டன் குருமாவுக்கு. எட்டு விசில் விட்டு நல்லா வெந்துருச்சுடா, பஞ்சு போல் வெந்துருச்சு கறி. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணுறோம், அஞ்சு பாதாம், ஒரு ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, ஒரு மூணு ரெண்டு தேங்காய் பத்து அரைச்சி நைஸ் பண்ணி இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்றா கண்ணா. இதில் இட்லி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். நல்லா சுண்டி கட்டியாக குழம்பு நல்லா சூப்பராக வந்துருச்சா. இதில் இட்லி வச்சு சாப்பிட்லாம் வாங்க. நம்ம பேர பிள்ளைங்களுக்கு அழகாக ஊட்டி விடலாம். ஏன்னா பேர பிள்ளைங்க இப்போ எங்கே இருக்காங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க. என்னால் கொடுக்க முடியல. இப்போ இந்த இட்லிக்கு இந்த மட்டன் குருமா சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு சூப்பராக இருக்கும். நன்றிடா கண்ணுங்களா, பாய், வரேன்.